நமச்சிவாய வாழ்க. நவம்பர் மாதத்திற்கான ரிஷப ராசிக்காரர்களுடைய ராசி பலன் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். ராசியின் அதிபதி நீச்சம் பெற்று கன்னியில் காணப்படுகிறார். அவரை சனி பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அவற்றின் அடிப்படையில் நன்மையும் தீமையும் கலந்து காணப்படுகிறது. தொழில் என்று வருகின்றோம். தொழிற்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வீடு ரிஷபத்திலிருந்து 10வது வீடாக வரக்கூடியது கும்ப வீடு. இந்த கும்ப வீட்டிலே சனி பகவானுடைய வீடாக வருகிறது. அந்த வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அந்த ராசியிலிருந்து இரண்டாம் வீட்டிலும் அந்த ராசிக்கு கும்பம் 12ஆம் வீட்டிலும் இருக்கிறது. ஆகவே நன்மையும் தீமையும் இவற்றில் இருக்கிறது. இந்த மாதத்தில் பொருளாதாரத்தில் சில சில சிக்கல்கள் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். அல்லது வருமானம் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அல்லது வேலையாட்களுடைய தொந்தரவு போன்றவற்றின் அடிப்படையில் சில சில கம்பெனிகளுடைய வருமானத்துடைய தொய்வு ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுகிறது. கவனம் தேவை. இவற்றில் பிரச்சனை ஏற்படுகிறது என்பதை அறிந்து கொண்டு அவற்றில் சாதுர்த்தியமாக முதலாளிகள் கையாளும் போது அவற்றிலிருந்து ஏற்படக்கூடிய பிரச்சனையை சரி செய்து விடலாம். அதற்கு அவருடைய ஜாதக அமைப்பின் அடிப்படையில் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு தான் அவற்றை தீர்மானிக்க முடியும். ஆறாம் வீடு வேலை. வேலையின் அடிப்படையில் வருகின்றோம். ராசி ரிஷப ராசியிலிருந்து ஆறாம் வீடாக வரக்கூடிய வீடு துலாம் வீடு. துலாம் வீட்டினுடைய அதிபதி சுக்கிர பகவான் நீச்சம் பெற்று காணப்படுகிறார். பிற்பகுதியில் அவர் ராசிக்கு துலாம் வீட்டிலே வந்து விடுவார். நீச்சமான காலத்தில் சனி பகவானுடைய பார்வையின் அடிப்படையில் முற்பகுதியில் சில சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். சில பிரச்சனைகள் என்று வரும்பொழுது வேலையாக இருக்கலாம் அல்லது அவருடைய செய்கையின் மூலம் தேவைப்படாமல் இருக்கலாம். இது கார்ப்பரேட் நிறுவனமாக இருந்தாலும் சரி, அரசு சார்ந்த உத்தியோகமாக இருந்தாலும் சரி. முதலில் கார்ப்பரேட் நிறுவனத்தின் அடிப்படையில் வருகிறோம். அதன் அடிப்படையில் வரும்பொழுது தனியார் தொழிலில் ஏற்படக்கூடிய நபர்களுக்கு சில சில பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நிலைமை பார்க்கலாம். ஏனென்றால் அந்த வீட்டை சனி பகவான் பார்வை செலுத்துகிறார். சனி பகவான் பார்வை செலுத்தும் பொழுது அவர் சில சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடும். அவர் ஜாதக ரீதியாக எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்த்து கொள்ளப்பட வேண்டும். பொதுவான ஒரு கருத்தின் அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது நாம் எவ்வாறு இதை புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்று பார்த்தால் தீமையினுடைய அளவு கூடுதலாக இருக்கிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. அடுத்ததாக அரசு சார்ந்த உத்தியோகத்துக்கு போகின்றோம். அரசு என்று சொல்லும் பொழுது சூரியனுடைய பகவானுடைய நிலை எவ்வாறு இருக்கும் என்று பார்க்கப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் வரும்போது சூரிய பகவான் நீச்சம் பெற்று காணப்படுகிறார். ஆகவே அவருடைய வேலை அடிப்படையில் வேலை இடமாற்றம், சில சில பிரச்சனைகள், அவருக்கு மனதிற்கு ஒத்து வராத நிலைகள் போன்றவை தோன்றக்கூடிய நிலை ஏற்படும். ஆகவே கவனமாக மேலதிகாரிகளுடன் தொடர்பு கொள்ளப்பட வேண்டும்.
இரண்டாம் வீடு என்று வரும்பொழுது குடும்பம், தனம், வாக்கு என்ற அடிப்படையில் வருகின்றோம். முதலில் குடும்பத்திற்கு வந்து விடுகின்றோம். அந்த வீட்டின் அடிப்படையில் பார்க்கும்போது மிதுன வீடாக வருகிறது. மிதுன வீட்டினுடைய அதிபதி புதன் பகவான் அந்த வீட்டிற்கு மறைந்து காணப்படுகிறார். அதாவது ஆறாம் வீட்டிலே செவ்வாய் பகவானுடைய இணக்கம் பெற்று காணப்படுகிறார். ஆகவே குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஏன் என்று பார்க்கும்பொழுது அந்த புதன் பகவான் மறைந்துவிடும் காரணத்தின் அடிப்படையில் அங்கு சுபகிரகங்களுடைய பார்வை இல்லாத தன்மையின் அடிப்படையில் இவர்களுக்கு சில சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது. நற்கிரகங்களுடைய பார்வை ஏற்படும் பொழுது அவர்களுக்கு பிரச்சனை இருந்தால் சரி செய்து கொள்ளலாம். குரு பகவானுடைய பார்வை அங்கு புதன் பகவான் மீது விழுகிறது. முதலில் பிரச்சனை ஏற்படும், பின்பு சரி செய்யக்கூடிய நிலை தோன்றும். தனம் அப்படித்தான் தோன்றுகிறது. தனம் என்று சொன்னால் வருவாய், வருவாய் என்ற அடிப்படையில் பார்க்கின்றோம். சனி பகவான் ராசியை பார்க்கின்றார். மூன்றாம் பார்வையாக செயல் திட்டத்தில் குளறுபடி ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். போதா குறையாக வருமானம் என்ற ஸ்தானத்திற்கு புதன் பகவான் மறைந்து காணப்படுகிறார். அவற்றின் அடிப்படையில் பிரச்சனை. ராசியிலே இத்தனால் இருந்து வந்த குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் வீடு சந்திரன் வீட்டிற்கு போய்விட்ட காரணத்தின் அடிப்படையிலும் சில சில பிரச்சனைகள் தோன்றக்கூடிய நிலை ஏற்படுகிறது. வாக்கு என்று வரும் பொழுது, அதாவது வாக்கு என்று வருகின்றோம், தனத்தின் அடிப்படையில் தான் சில சில வாக்குகள் கொடுத்திருப்போம். அப்போ தருகிறோம், இப்போ தருகிறோம் என்ற வாக்கை கொடுத்திருப்போம். அதை நிறைவேற்ற முடியாத காரணத்தின் அடிப்படையில் பிரச்சனை தோன்றக்கூடிய நிலை ஏற்படுகிறது. மூன்றாம் வீடு என்று வரும்பொழுது சந்திரன் வீடாக வருகிறது. அந்த வீட்டிலே குரு பகவான் இருக்கிறார். குரு பகவான் அடிப்படையில் சில பிரச்சனைகள் தோன்றும் பட்சத்தில் அவற்றை சரி செய்யக்கூடிய நிலை ஏற்படுகிறது முயற்சியின் அடிப்படையில். நான்காம் வீடு என்று சொல்லும் பொழுது முதலீடு ஸ்தானம், தாயாருடைய நிலை, வண்டி வாகன சேர்க்கை, வீடு கட்டுதல் அல்லது வீடு வாங்குதல் போன்ற நிலைகளை கொடுக்கக்கூடிய நிலவாக பார்க்கப்படுகிறது. நாலாம் வீட்டிலே கேது பகவான் இருக்கிறார். கேது பகவான் சில சில பிரச்சனைகளை தரக்கூடிய நிலையிலும் இருந்தாலும் அந்த பகவானும் நீச்சம் பெற்று காணப்படுவதன் அடிப்படையில் சில பிரச்சனைகள் தோன்றக்கூடிய நிலை ஏற்படுகிறது. முதலீடு என்று வரும்பொழுது இந்த மாதத்தில் முதலீடு செய்யக்கூடிய தருணம் இல்லை. ஆகவே முதலீடை நாம் நிறுத்திக் கொள்வது நல்லது. வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுத்தி கொள்ளலாமா? அங்கு கேது பகவான் வரும்பொழுது ஏற்படுத்தி கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் அவற்றின் அடிப்படையில் சில சில கடன் போதாக்குறைக்காக தாயாருடைய நிலையின் அடிப்படையிலும் சில பிரச்சனைகள் தோன்றக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அவற்றை கவனத்தின் அடிப்படையில் நாம் இதை சரி செய்து கொள்ளலாம். அடுத்ததாக குழந்தை. இப்போ ஐந்தாம் வீடு என்று சொல்லும் பொழுது குழந்தையினுடைய பாக்கியங்கள், அது புதுமண தம்பதியர்கள் அல்லது குழந்தை வேண்டி நீண்ட காலங்களாக பிரச்சனையோடு இருப்பவர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும்.
எப்பொழுது சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிக்கு பிறகு ஏற்படக்கூடிய தருணம் அதிகமாக இருக்கிறது. ஆகவே இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நீண்ட நாளாகவும் அது புதுமணத்தான தம்பதிகளாக இருந்தால் ஏற்படக்கூடிய மாதமாக பார்க்கப்படுகிறது. குழந்தை ஏற்படக்கூடிய மாதமாக பார்க்கப்படுகிறது. மிகவும் அற்புதமான குழந்தை பாக்கியத்திற்கு அற்புதமான மாதமாக பார்க்கப்படுகிறது. குழந்தை இருப்பவருடைய நிலையின் அடிப்படையில் பார்த்தால் சனி பார்வையின் அடிப்படையில் சற்று கவனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. ஏன் என்று பார்க்கும்போது சில சில குழந்தைகளுக்கு கண் பிரச்சனைகள் தோன்றக்கூடிய நிலை ஏற்படுத்தும் கவனம். அவற்றின் அடிப்படையில் கவனமாக இருப்பதன் மூலம் பிரச்சனையை சரி செய்து கொள்ளலாம். குலதெய்வ வழிபாடு அல்லது நீங்கள் குழந்தையை அழைத்து கொண்டு பெருமாள் கோவிலுடைய வழிபாடு வைக்கும் பொழுது சில பிரச்சனைகள் நீங்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஆறாம் இடம் என்று சொல்லும் பொழுது கடன், நோய், வழக்கு. கடன் ஏற்படுகிறதா என்று பார்க்கும் பொழுது கடன் ஏற்படத்தான் செய்கிறது. ஏன் என்று பார்த்தால் ஆறாம் வீட்டிலே சூரிய பகவானுடைய நீச்சத்தன்மையும் அந்த ராசி, அதாவது புதன் பகவானோட அடிப்படையில் கடனை ஏற்படுத்தக்கூடிய நிலையும், ஆசை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் சுக்கிரனும் சனி பார்வையில் இருப்பதன் அடிப்படையில் இவர்களுக்கு கடனை தோற்றுவிக்கிறது. அல்லது புது வீடு, வாகன சேர்க்கை அல்லது பொருள் வாங்கக்கூடிய நிலையின் அடிப்படையில் முக்கியமான தேவைகள் அல்லது குடும்பத்தில் ஏற்படுகின்ற நோய்த்தன்மை அல்லது இவர்களுக்காக இருக்கலாம் அல்லது குடும்ப நபர்களுக்காக யாருக்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். அவற்றின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனை அடிப்படையில் கடனை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படும். அப்படி ஏற்பட்டாலும் சரி செய்யக்கூடிய கட்டக்கூடிய நிலை வந்துவிடுமா என்றால் வந்துவிடும். ஏழாம் இடம் இது கலத்திர பாவம், அதாவது திருமணத்தை செய்து கொள்ளக்கூடிய இடம். கலத்திரம், நண்பருடைய உறவு மற்றும் தொழில் கூட்டாளிகளுடைய நிலை, இந்த மூணு இடத்தையும் இதில் பார்க்கலாம். அடுத்ததாக சமுதாயத்தினுடைய அமைப்பு, அதாவது அரசியல்வாதிகளாக இருந்தால் சமுதாயத்துடைய அமைப்பு எவ்வாறு இருக்கிறது என்பதையும் இதில் பார்த்துக்கலாம். சரி, அந்த வகையில் வர்றோம். இப்போ ஏழாம் இடம் ஆணாக இருந்தால் பெண், இந்த பெண்ணாக இருந்தால் ஆண் என்ற அடிப்படையில் நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவர்கள் அடிப்படையில் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு திருமணம் கூடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏன் என்று பார்க்கும் பட்சத்தில் அவர்கள் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் நன்னிலை பெற்று குரு பார்வையின் அடிப்படையில் இருப்பதனால் இவர்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படுகிறது. நண்பர்கள் அடிப்படையில் பார்க்கும் பட்சத்தில் ஆதரவு உண்டு. தொழில் கூட்டாளிகள் மூலம் நன்மை ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அரசியல்வாதிகளின் மூலம் நன்மை ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது.
எட்டாம் இடம் களத்திரம், அதாவது பார்த்திங்கன்னா ஆயுள் ஸ்தானம், அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடமாக பார்க்கப்படுகிறது. அந்த இடம் நன்மை பெற்றிருக்கும் காரணத்தினால் பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை ஏற்படக்கூடிய நிலையும் அதிர்ஷ்டத்தை கூறி கிடைக்கக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஒன்பதாம் இடம் என்று சொல்லும் பொழுது ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்வை செலுத்துகிறார். அதன் அடிப்படையில் இவர்களுக்கு தர்ம காரியங்களுக்கு ஏற்படக்கூடிய நிலை, வழிபாடு மற்றும் யாத்திரைகள் செல்லுதல், புனித யாத்திரைகள் செல்லுதல் மற்றும் தலைமை பதவியை வகுக்கக்கூடிய நிலை, அவற்றின் அடிப்படையில் நன்மை ஏற்படக்கூடிய, சமுதாயத்திற்கு நன்மை ஏற்படுவதாகவும் அவர்களுக்கு புனிதத்தன்மையின் மூலம் அதிக ஆர்வத்தை ஏற்படுத்தி அவற்றை செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. 11ஆம் இடம் என்று வரும்பொழுது லாபத்தை குறிக்கக்கூடிய இடம். லாபமும் நஷ்டமும் இருக்கும் பட்சத்தில் இறுதி, அதாவது இந்த மாதத்தில் இறுதி பகுதியில் லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய நிலை ஏற்படுகிறது. விரயம் என்று வரும் பட்சத்தில் விரயத்தை ஏற்படுத்தினாலும் அந்த விரயம் நன்மை பயக்கக்கூடிய விதமாகவே பார்க்கப்படுகிறது. ஆகவே இந்த மாதம் ஒரு நன்மையான மாதமாகவே பார்க்கப்படுகிறது. நம சிவாய வாழ்க. அதாவது இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நம சிவாய வாழ்க.